உறுப்பினர் வேல்முருகன் மாண்பு பேரவை துணைத் தலைவர் அவர்களே தமிழ்நாட்டில் வாழ்கின்ற கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாக்க வேண்டும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமைகளுக்கு தாய் தமிழகமான தமிழ்நாடு தோல் கொடுக்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக இந்த அவையில் நான் எடுத்து வைத்த பல்வேறு கருத்துக்களின் அடிப்படையில் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுடைய நிதி அறிக்கையிலும் மாண்புமிகு வேளாண்மை துறை அமைச்சருடைய வேளாண்க்கான நிதிநிலை அறிக்கையிலும் ஒன்பது லட்சம் கோடி கடலில் இருக்கிற ஒரு அரசாங்கம் இருக்கின்ற நிதியை கொண்டு தன்னுடைய மாநிலத்து மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை இரு துறையும் எடுத்திருப்பதை முதலில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனதார வரவேற்கிறேன் பாராட்டு தெரிவிக்கிறேன் என்னுடைய தொகுதியில் வெறும் விவசாயத்தை நம்பி வாங்குற கொய்யா விளைது அதை விட்டா முந்திரி அதை விட்டா பலாப்பழம் அதை விட்டா வேற ஒன்றுமே இல்லை ஒரே ஒரு கல்லூரியாவது கொடுங்கன்னு கேட்டேன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடலூருக்கு அரசு விழாவுக்கு வருகை தந்த போது என் தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரியை தந்துட்டார்கள் அதற்காக என் தொகுதி மக்களின் சார்பாக முதலமைச்சர் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்து மாண்பு நம்முடைய நிதியமைச்சரவர்கள் இன்றைக்கு தமிழ்ச் சமூகத்தினுடைய பல்வேறு கோரிக்கைகளை தமிழ் அறிஞர்களின் கோரிக்கைகளை தமிழ் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கின்ற நம்முடைய தொல்லியல் துறை அறிஞர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஏற்று இன்றைக்கு ஈரோட்டில் கொடுமணல் அகழ்வாய் மையத்திற்கு இருபத்தி ரெண்டு கோடி நெய்யில் அருங்காட்சியகம் இருக்கும் ராமநாதபுரத்தில் இருபத்தி இருபது கோடி ரூபாயிலே நாவாய் அருங்காட்சியகம் அமைப்பதற்கும் அதுபோன்று தமிழ் வளர்ச்சிக்காக திருக்குறளை மொழிபெயர்ப்பிற்காக ஒன்னு புள்ளி மூணு மூணு கோடி ஒதுக்கீடுகளுக்கும் தமிழ் செம்மொழியின் பெருமையை உலகத்தமிழர் மத்தியில் பரவ ஆண்டுதோறும் ஒரு கோடி ரூபாய் அறிவித்திருக்கின்ற அறிவிப்புகளுக்கும் சிபிஐ எடுக்கிறார் தென்னிந்தியர்களே கிடையாது தமிழர்களே கிடையாது எல்லா துறைகளிலும் சென்னையில் இருக்கிற சிபிஐ விமானத்துறையிலிருந்து கப்பல் போக்குவரத்து வெடிமருந்து தமிழர்கள் திட்டமிட்டு வெளியேற்றப்படுகிறார்கள் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் அதே மாதிரி வேளாண்மை நிதி அறிக்கையில் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று முந்திரி நலவாரி அமைக்கப்படும் என்பதற்காக பல ஜாம் அதை தயாரிக்கின்ற ஒரு மதிப்பு கூட்டுப்பட்ட தொழில் தொடங்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னுடைய தொகுதியை கிடங்க அமைத்து கொடுத்திருக்க வேளாண்மை அமைச்சருக்கு நன்றி சொல்லி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு மாண்பு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர்கள் முதலமைச்சர் தலையிட்டு என் தொகுதிக்கு ஒரு தடுப்பணை அதே நேரத்தில் சிறப்பு நேர்வாக கருதி ஒரு பாதாள சாக்கடை நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் ஏற்படுத்தி ஏற்படுத்த முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை நேரத்தை முன்வைத்து வேளாண் நிதி அறிக்கை பேரவை துறை தலைவர்களே நான் சில செய்திகளை முதலமைச்சர் கவனத்தை விரும்புகிறேன் அதாவது என்எல்சி மத்திய அரசு நிறுவனம் பொதுத்துறை நிறுவனம் கருதி நம்ம இடத்துல இருந்து வெட்டுறாங்க இந்த மக்களுக்கு நிரந்தர வேலை கூட தர மாட்டேன்றாங்க பேரவைத் துணைத் தலைவர்களே மாண்புமிகு முதலமைச்சர் வந்து சிறப்பு நிதியா நம்முடைய பைனான்ஸ் மினிஸ்டர் சொன்னாங்க பல திட்டங்களுக்கு நிதிகளை தந்திருக்கீங்க உதாரணத்துக்கு போக்குவரத்து மக்களுக்கு சேவை செய்யுது பணம் கொடுக்குறீங்க அரசு வரவேற்கிறோம் பாராட்டுகின்றோம் அதே மாதிரி ஈபி இலவச மின்சாரம் கொடுக்குறீங்க நீங்க ஒன் டென் பேமெண்ட் அரசு கொடுத்து இலவச மின்சாரம் தொடர் செய்யறீங்க முதலமைச்சருக்கு இந்த அரசுக்கு நன்றி சொல்றேன் அதே மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவு சக்கர ஆலைகளில் நீங்கள் எத்தனால் தயாரிப்பதற்கும் மின்சாரம் தயாரிப்பதற்கும் பாழடைந்த சர்க்கரை ஆளுகளை புனரமைப்பதற்கும் ஒரு ஒன் டைம் பேமெண்டாக ஒரு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி கொடுக்கணும் ஏன்னா உதாரணத்துக்கு நான் இப்போ திருத்தணிக்கு போயிட்டு வந்தேன் திருத்தணி கூட்டுரு சர்க்கரை ஆலை அஞ்சு லட்சம் டன் கரும்பு உற்பத்தி ஆகிறது ஆனா எல்லாம் ஆந்திராவுக்கு வெளிய வேற தனியாக இருக்கும் போகுது அவன் லாபகரமாக இயக்கிறான் முதலமைச்சர் கருணையோடு நீங்கள் அதை விவசாயிகளை காக்கிற இந்த அரசு தனி வேளாண்மை நிதிநிலை அறித்த இந்த அரசு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக நீங்கள் இந்த அரசு கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளை தனியாராக நான் கேட்கல கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளை நவீனப்படுத்துவதற்கு இயந்திரம் வாங்குவதற்கு மொலாசஸ் உற்பத்தி செய்வதற்கு அது போன்ற பணிகளுக்கு அந்த நிதியை நீங்க ஒதுக்கணும் நீங்கள் ரிஷி வந்தியத்தை தலைமுறை மேம்பாடுகளுக்காக கொண்ட ஒரு வட்டமும் அது போன்று இசுத்திற்கு ஊராட்சி ஒன்றியமும் நீங்கள் அமைக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் கோரிக்கையாக முன்வைத்து இன்றைக்கு நம்முடைய சங்கத்தமை இலக்கியம் கண்ட ஏழு வல்லல்கள் ஒருவராக குறிப்பிடப்படும் வள்ளல் பால்புரி வாயு ஒளி அவருக்கு ஓரிக்கை வந்து அரசு நீங்க விழா கொண்டாடுறீங்க எல்லாத்துக்கும் சரி நான் வரவேற்கிற பாராட்டுறேன் சங்ககரியில மணிமண்டபம் அமைச்சிருங்க மாண்பு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அங்கு சிலையுடன் கூடிய ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்ற நினைக்கிறது கேட்டுக்கொண்டு அது மாதிரி நம்முடைய கால் நூற்றாண்டு காலமாக இன்றைக்கு நாமக்கல் மோகனூர்

தமிழக முதல்வர் அமைச்சர் பெருமக்களுடைய அரசு மிகச்சிறப்பான ஒரு அரசாக வருவதற்கும் கூறுகின்ற கோடிக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற அந்த சொத்தை மீட்டு செய்யுங்கள் என்கிற கூட நேற்று நான் சொன்னேன் இது போன்று எல்லாமே அரசுக்கு வருமானம் வரக்கூடியதும் நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு தளபதி அவர்கள் ஆட்சி நடைமுறைப்படுத்த வேண்டும் தலைவர் கலைஞர் ஆட்சி போல் என்ற வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்